எடுத்து அந்த வாசத்தை என்ன பண்ணுறாங்க, டைரெக்டாக பெரிய அடுக்கடுக்கான ஒரு 30 வகையான அடுக்கடுக்கான காலங்கள் இருக்கும். அங்கே டாப்லேருந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க, பாட்டமில் ஸ்டீம் கொடுப்போம். ரெண்டு கவுண்டர் உள்ள பண்ணுறப்போ அதே இடத்துல 60-70 டிகிரி பார்த்தீங்களா, அதுக்கு மேலே போகாமல் பாயில் பண்ணுறப்போ அந்த மேலே தண்ணியோடு கலந்து கீழே விழுந்துட்டு இருக்கும். அப்போ 65 டிகிரி என்ன ஆகும், டக்குன்னு ஸ்பிரிட்டு மட்டும் அந்த சுக்ரோஸ் மட்டும் என்ன ஆகும், வேப்பரை மாறிட்டு அதை மேலே அப்படியே தனி கண்டென்சர் போயிட்டு அங்கே கூல் பண்ணுவோம். கூல் பண்ணி அப்படியே எடுத்தோம்னா ஸ்பிரிட்டு அவ்வளோதான், இது எடுத்துருவோம். அந்த ஸ்பிரிட்டை வந்து சில ஆயில் நேச்சர் இருக்கும். கிரவுண்டில் விவசாயம் நம்ம விளைவிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய உரங்கள் பண்ணியிருப்பீங்க, மண்ணுலேயே அமினோ ஆசிட்லாம் இருக்குது. இந்த ஆசிட்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டி டு ஒரு ஹியூமன் பாடி, அதுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான நிலைமையில் இருக்காது. அப்படிங்கிறதுனால அந்த ஆசிட்டை ப்ளீச் பண்ணுறதுக்கு மீண்டும் எக்ஸ்ட்ரா நியூட்ரல் ஆல்கஹால் ENN plant சொல்லுவோம். இன்னொரு பிளான்ட்டில் வந்து ப்ளீச் ப்ராஸ் பண்ணுவோம், பாயிலிங் பண்ணுவோம். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அமினோ ஆசிட்ஸை வந்து ஃபில்டர் ஆகி வெளியே வந்த பிறகு சுத்தமான வந்து நியூட்ரல் எக்ஸ்ட்ரா நியூட்ரல் ஆல்கஹாலாக பிரியும். அதான் சுத்தமான ஸ்பிரிட்டுங்க அது. இது this raw material for bottling plant. இப்போ நம்ம பயணம் அனைத்து லிக்விட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருப்பான் 20% வால்யூம் 36 V by வின்னு போட்டிருப்பான். அது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹால் தான், இந்த கரும்பு மொலாசில் ஒரு ஆல்கஹால் தான் இது பண்ணுறோம். ஸோ இதை என்ன பண்ணுறாங்கன்னா 90% இதில் நம்ம வந்து ஆல்கஹால் பர்சன்ட் இருக்கும், 5% மாய்ச்சர் இருக்கும். இந்த 5% மாய்ச்சரையும் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை எத்தனால் பிளான்ட்டில் ஒரு மால்கள் சீடுன்னு சொல்லி ஒரு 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 பெட்டில் ப்ளீச் பண்ணுவோம். உள்ளே ஸ்ப்ரே பண்ணுறப்போ அந்த வாட்டரை ஃபில்டர் பண்ணி 100% இதை நம்ம பிரிக்கிற கொண்டு வர்றப்போ தான் பியூர் எத்தில் ஆல்கஹால். அது எத்தனால் கொண்டு வந்துருங்க. அது பேர் 100% வாட்டர் மாய்ச்சர் இல்லாமல் 100% ஆல்கஹால் இருந்தால் அது எத்தனால். அது அந்த எத்தனால் வந்து நம்ம எரிபொருளாக இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த மத்திய அரசு வந்தவர் கடந்த 10 ஆண்டுல பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ 20% ப்ளஸ் பண்ணுறாங்க, 20% கலக்கிட்டு இருக்காங்க.
கலக்க சொல்லி.
இப்போ நம்ம அடிக்கிற பெட்ரோல்ல இப்போ எத்தனால் கலந்து வந்துட்டு இருக்கு, இதெல்லாம் கலக்காமலாம் வரல, அதை யூஸ் பண்ணி தான் இருக்கும்.
இது கலந்து கலந்துட்டு ஆமாம்.
ஆனால் வந்து முழுமையாக பயன்படுத்தலாங்கிறது வந்து இன்னும் அரசின் திட்டங்கள் இருக்கலாங்க.
ஆமாம்.
அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆலைகள் நிர்மாணம் செய்யப்படலை.
படல. ஆமாம்.
இப்போ நம்ம தேவைக்கு அளவுக்கு எத்தனால் பண்ணுற அளவுக்கு ஆலைகள் இன்னும் ஒரு மேலே வரல.
ஆயில் தேவைப்படல.
நம்ம அரசு சார்பு 2 ஆள் தான் இருக்குது.
ஆமாம்.
இப்போ நம்ம அதனால் நிறைய வரணும், காலங்கள் இருக்குது. வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா இது ப்ரூவ்டு, இது வந்து இப்போ நிரூபிக்கப்பட்ட உண்மை தான். அது கரும்பு விளைச்சல் இருக்கணும், எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு விஷயங்களா
குறைச்சல. ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
இருக்குது. வர்றப்போ இது சாதிக்கக்கூடிய விஷயங்க அது. ஆனால் வந்து எத்தனாலில் வண்டி ஓடுங்கிறது ப்ரூவ்டு. நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம், இப்போ கம்மியான ரேஸில் ஓட்டிகிட்டு இருக்கோம். அது இது எத்தனாலுடைய ப்ராடக்ட் சார். அது எத்தனால் யூஸ் பண்ணுறோம்.
ஆ.
அது நம்ம வந்து டாஸ்மாக்கு ஒரு ரா மெட்டீரியலாகவும் நம்முடைய பாட்டிலிங் பிளான்ட் கொடுக்குறோம். அந்த மொலாசில் தர்றது. இந்த பக்காஸ் இன்னும் அடுத்த இன்னும் போயிட்டாங்கன்னா பக்காஸை பாய்லரில் வச்சு நம்ம முதல்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதை கோ ஜென்ரேஷன் கொண்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம ஆளில் கோ ஜென்ரேஷன் பிளான்ட் இருக்குது சாருங்க.
ஆ.
15 மெகாவாட்டு வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய கோஜன் பிளான்ட் இருக்குது. இப்போ முதல்ல அந்த பக்காஸ் கொண்டு போயிட்டு நான் நிலக்கரி ரெண்டு சேர்ந்து மிக்ஸ் பண்ணி எரிக்கிறப்போ நாங்கள் ஏறக்குறைய 15 மெகாவாட்டு கரண்ட் உற்பத்தி பண்ணுறோம்.
ஆ.
எங்கள் ஆலைக்கு தேவை 3 மெகாவாட்டும் தேவை.
தேவை. ஆ.
மீதி 12 மெகாவாட்டை வந்து நாங்கள் இபியில் வந்து கிரிட்டில் கொடுக்குறோம்.
சரி. பரவாயில்ல.
ஸோ நம்ம எது தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு நாங்கள் கடந்த 3 ஆண்டுகள் அங்கே கரண்ட் கொடுத்தே இருந்தோம்.
ஆ.
அது எல்லா அங்கங்கே ஆலைகள் எல்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போ அதோட ரெவன்யூ கிடைக்குது எங்களுக்கு.
ஓ! பரவாயில்ல. ஆ.
அப்போ கரண்ட் வந்து ஏற்கனவே எங்களுக்கு வந்து ஒரு ரெவன்யூ எங்களுக்கு ஒரு 8-9 கோடி ரூபா வருமானம், உபரி வருமானம் வருது எங்களுக்கு. முலாசிலேருந்து வருமானம் வருது. ஸோ சர்க்கரையில் வருமானம் வருது. இப்போ ஆலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலையில் ஒரு நோக்கத்துக்கு ஆரம்பிச்சது இன்றைக்கி வந்து இது 2-3 பைப்ராடக்ட் போயிட்டதுனால இன்னைக்கு ஆலை வந்து சிரமமாக இருக்குது.
இன்னும் பல பொறிவா
இதுக்கு நிறைய கரும்புகள் வந்து என்னென்னா நோக்கம், கரும்பு விளைச்சல் வந்து அதிகப்படுத்தினா தான் ஆலை நல்லாயிருக்கும், மக்களுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும், விலைவாசி கண்ட்ரோலாக இருக்கிற நோக்கம்.
உற்பத்தி பண்ணணும், அதிகப்படுத்தணும்.
அதனால் நீங்கள் போய் விவசாயிகளை வந்து நிறைய கரும்பு பயிரிடணும், அதான் முக்கியம் உங்களுக்கு. கரும்பு பயிரிட்டிங்கன்னா ஆலை வளர்ச்சி மட்டும் இல்லை, மக்களுக்கு எல்லாம் சொசைட்டி வந்து இதெல்லாமே செய்வது சமுதாய சேவை செய்யும் நிறுவனம் தான் அது.
சரிங்க, நல்லதுங்க. நிச்சயம் சார்.
இப்போ தெரிஞ்சிருப்பீங்க, கரும்பு சர்க்கரை மட்டும் இல்லை, நம்ம இத்தனால் மட்டும் இல்லை, நம்ம ஆல்கஹால் பிளான்ட்டு மட்டும் இல்லை, பவர் மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே வந்து இது வந்து சொசைட்டிக்கு மக்களுக்கு தான் போய் ரீச் ஆகி எல்லாம் சேரு, திரும்ப சேருது. அப்படின்னால இதுக்கான மூலாதாரம் விவசாயிகள் தான், ஆதார விவசாயிகள் தான். ஸோ விவசாயிகளுடைய மூலாதாரம் எங்களுக்கு வெப்பம் வேணும்.
இல்லை சில டைமில் நியூஸில் சார், சில டைமில் நியூஸில் பார்த்தா லாரிங்கெல்லாம் தேங்கி கிடக்கு, எல்லாம் வெயிலில் காயுதுன்னு வரலாம் வருது.
ஆமாம் சார்.
அதெல்லாம் எப்படி சார்? அதெல்லாம்
இல்லை சார், அதாவது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா, இல்லை சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படி இல்லை சார், நம்ம ஒரு ஆலையை வந்து ஒரு பராமரிப்பு வேலையும் செய்வோம்.
கூட்டம் அதிகமாகிடுறது. ம். இருக்குது. ஆமாம்.
அந்த நேரத்தில் கரும்பு தேக்கங்கள் இருக்கலாம்.
அந்த நேரத்தில் ஆ
அது இருந்தால் ஒரு நாள் அரை நாள் 10 மணி நேரம் 15 மணி நேரம் இருக்கும். அப்புறம் கண்டினியூவாக அரைச்சிருவோம் சார், அது இருக்கும்.
கண்டினியூ ஆயிரும்.
அப்படி தான் இருக்க முடியாது. அப்புறம் பொங்கல் டயத்தில்,
ஆனால் மீடியாவில் தான் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணிடுறாங்க அதிகப்படுத்தி.
ஆமாம், பொங்கல் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நாள் பொங்கல் லீவ் முடிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிலுமே கரும்பு வெட்டி கொண்டு வருவாங்க.
ம்.
அது அக்கம்ப்ளஸ் வரும்.
கொண்டு வந்துடுவாங்க. ஆ.
அப்போ ரெண்டு பேருக்கு சார், ஒன்று வந்து விவசாயிகள் வந்து கரும்புகள் நிறையா வந்தாலும் ஒரு இதாக இருக்கும்.
ஆமாம்.
எங்கள் ஆலை பராமரிப்பு நேரங்களில் வந்து நீங்கள் கரும்பு வந்தாலுமே அக்கம்ப்ளேஷன் இருக்கும்.
ஆ.
அன்றைக்கி இருந்தால் கூட நாங்கள் ஒரு நாளில் ஓட்டிடுவோம் சார், அதுக்கு மேலே நாங்கள் பிரேக் ஆகாது.
ஓட்டிடுவாங்க. ஆமாம், இருக்குது. ஆமாம்.
இருந்தாலும் யாரும் மக்கள் வந்து இதன் ஆதங்கத்தை வெளிப்படுறது இயற்கையான விஷயம் தான். நாங்கள் அதை எதுவுமே பாசிட்டிவ் எடுத்துக்குவோம், நெகட்டிவ் எடுத்துக்க மாட்டோம். எங்கள் நோக்கம் விவசாயிகள் கரும்பை முறையாக எடுத்து அரைச்சி தர்றது தான். அதை அரைச்ச கர ஜூஸை வந்து நம்ம முறையாக சர்க்கரை நல்ல முறையில் சர்க்கரை பண்ணி மொலாசாகட்டும் பவர் எடுத்துட்டு நமக்கு அரசாங்கத்துக்கு நோக்கத்தை நிறைவேற்றுறது தான் வேலைங்க.
இப்போ கடைசியான விலை என்ன சார் ஒரு டன்னுக்கு? கடைசியாக ஒரு டன்னுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க?
இப்போ 3150 ரூபா கொடுத்தேன் சார். இப்போ வந்து இப்போ மறுபடியும் 250 ரூபா சேர்த்து 3500 சொல்லியிருக்காங்க.
ஆ. 500 ரூபா ஆ.
வரும் ஆண்டில் வந்து தமிழக அரசு 4000 சார் தரேன், 4000 டன்னுக்கு 4000 ரூபா 10 ரெக்கவரிங்கிற அளவு கொண்டு வந்துருக்காங்க சார்.
ஆ.
அது நல்ல விஷயம் தான் சார், வரவேற்க வேண்டிய விஷயம் தான் சார் அது.
நல்ல விஷயம். ஆமாம் ஆமாம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ டன் மேக்ஸிமம் இங்கே?
சார் இந்த ஆலை வந்து ஒரு நாளைக்கு வந்து 2500 டன் கரும்பு அரைக்கும் சார். 2500 டன் கரும்பு அரைவைத்தரம் உள்ள ஆலைங்குது. 15 மெகாவாட் கரண்ட் உற்பத்தி பண்ணுற பிளான்ட் ரெண்டுமே இருக்குது சார். இங்கே சுகர் மில்லு பவர் பிளான்ட் ரெண்டுமே இங்கே இருக்குது சார். இங்கே இருக்குது மாடர்னைஸ் ஃபேக்ட்ரி இது. ஆமாம் சார், நவீனமான ஆலை இது. புள்ள ஆலைகளை நவீனமான ஆலை இது. ஆமாம் சார்.
இது தொடங்கினது 70 இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் 74.
ஆ, 50 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு, 55 வருஷம் ஆயிட்டு.
ஆ இருக்குல்ல. ஆமாம் சார்.
ஆமாம்.
அப்படியே நம்ம உள்ள பண்ணிக்கலாம் சார்.